கன்னியாகுமரி மாவட்டத்தின் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி ஏப்ரல் 19, 2024 இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக கைச்சின்னத்தில் போட்டியிட்ட தாரகை கத்பர்ட் 91,054 வாக்குகள் பெற்று முதலிடம் பிடித்தார். பாரதிய
மாண்பு உறுப்பினர் முனைவர் திருமதி தாரகை கத்பர்ட்.
தமிழ்நாட்டின் கடைக்கோடி தொகுதியான விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க பேரவைக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை தேர்வு செய்து அனுப்பியுள்ள தொகுதி மக்களுக்கு நன்றி.
திருமதி தாரகை கத்பர்ட்.
விளவங்கோடு தொகுதி மிக ஒரு அழகான ஒரு தொகுதி. இயற்கை என்னை தன்னுடைய வளங்களும் முழுவதும் எங்களுடைய தொகுதியில் கொடுத்த ஒரு தொகுதி.
வீரத்தலைமுறை நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுடன் நான் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராகி கிட்டத்தட்ட 1.25 வருடம் கழிந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எனக்காக நம்மளுடைய காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்த பொதுமக்களுக்கும் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரக்கூடிய காலகட்டம் என்பது உண்மையிலேயே ஒரு குரூஷியலான ஒரு காலகட்டமாகத்தான் இன்றைக்கு நாம் தமிழ்நாடு முழுவதும் பார்க்க வேண்டியதில்லை. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே. ஏனென்றால் வாக்கு திருட்டு என்ற ஒரு அச்சம் இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் உலகிற்கே திட்டவட்டமாக வெளிச்சம் காட்டப்பட்டுள்ளது. இந்த வாக்கு திருட்டு என்பது நம்மளுடைய உரிமையையும் ஒரு சராசரி மனிதனுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு திட்டமாகவே இன்றைக்கு RSS கைக்கூலியான BJP அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் உதவியுடன் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொருவரும் வாக்கு இல்லை என்றால் நாம் ஒரு அகதிகளாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே தான் இந்த SIR, அதாவது ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கு நாங்கள் கூட்டணி கட்சிகள் எதிர்த்தாலும், அதாவது இப்ப புதுசா அவசர அவசரமா இன்னைக்கு வந்துட்டு வாக்கு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது கொண்டு வந்திருந்தாலும் அவசர அவசரம் கொண்டு வந்தாலும் நாங்கள் எதிர்த்தாலும் எங்கே மக்களுக்கு இல்லாமல் போயிடுமோ என்ற அச்சத்தில் மக்களையும் நாங்கள் சரி பண்ணுங்க அப்படின்றத நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இல்லை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. பட் ஆனாலும் மனதுக்குள் எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு அச்சம், ஏன் அவசர காலகதியில் அவசர கோலத்தில் ஏன் இப்படியான ஒரு SIR இங்கே தமிழ்நாட்டில் புகுத்தி மக்களை அச்சப்பட வைத்துள்ளார்கள்? பிஜேபிக்கு நேர் வழியே வர முடியாது என்பதால், தென் இந்தியாவில் நேரடியாக வர முடியாததினால் இப்படியாக தன்னுடைய வடமாநிலத்தில் உள்ளவர்களையும் RSS சார்ந்தவர்களையும் தமிழ்நாட்டுக்குள் ஊடுருவி தமிழ்நாட்டு மக்களின் வாக்குகளை பறிப்பதற்கான ஒரு செயல் திட்டம் தான் இன்றைக்கு SIR என்ற திட்டம் என்பது என்னுடைய கருத்து. தொகுதியிலே இவ்வளவு நாள் எனக்கு குறுகிய காலகட்டத்தில் நான் என்னோட தேர்தல் வாக்குறுதி கூட பெரிய வாக்குறுதியை நான் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன், நான் என்னுடைய காலம் என்பது கிட்டத்தட்ட 1.5 வருட காலம் மட்டும்தான் நான் MLA, அதாவது இந்த பை எலெக்ஷன்ல வந்தேன் நான். அப்ப நான் அவர்களிடம் தெளிவாக சொன்னேன், மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நான் செய்வேன் என்று உறுதி பூண்டேன். அதே போல இன்றைக்கு ரோடுகள், உங்களுக்கு இன்னைக்கு விளவங்கோடு தொகுதியில நிறைய இடத்துல ரோடுகள், அதே மாதிரி கோதையாறுல வந்துட்டு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ற இடத்த, பவர் ப்ரொடியூஸ் பண்ற இடத்த 2 யூனிட் உண்டு. அது ஒரு யூனிட் வந்து ஒர்க் ஆகாம இருந்து இரண்டாவது யூனிட்டை இன்னைக்கு செயல் வடிவத்திற்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல கோதையாருக்கு போகக்கூடிய ரோடு 14 கிலோமீட்டர் ரோடுகளை நாம வந்து சரி பண்ணி கொடுத்திருக்கிறோம். வெள்ளச்சிப்பாறை ரோடு வந்துட்டு கிட்டத்தட்ட வருடக்கணக்காகவே கேஸும் அது இதுமா சென்று போடப்படாமல் இருந்தது. அதையும் இன்றைக்கு சரி பண்ணி கொடுத்திருக்கிறேன். அதாவது ஒண்ணு ஒன்னா சொல்றதை விட மக்களிடம் நான் என்னென்ன செய்திருக்கிறேன் என்பதை கேட்டால் மக்களே சொல்வார்கள். ஏனென்றா இதை பண்ணனே அதை பண்ண வெற்று வாக்குறுதிகள் எதுவுமே நான் கொடுக்கவில்லை. எது முடியும் என்பதை ப்ராமிஸ் பண்ணினேன், அதை மட்டும்தான் செய்யணும். அதே போல பெரிய விஷயம் என்னன்னா, பரப்பு வலதுகரை சேனல் அந்த இதுல வந்து அதுல வந்து என்ன ஆச்சுன்னா, தண்ணி வந்து 10 வருடத்துக்கு மேலாகவே வராமல் இருந்தது. இன்றைக்கு என்னுடைய முயற்சியினால் இன்றைக்கு 10-12 வருடங்களுக்கு பிறகாக இன்றைக்கு அந்த சேனலை தூர்வாரி அடப்பை சீர் செய்து இன்றைக்கு தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் இது என்னுடைய சாதனையில் ஒரு பெரிய சாதனையாகும் என்பதையும் இத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி விரிகோடு மேம்பாலம் வந்து 10-12 வருடமா போராடிட்டு மாற்றுப்பாதை வேண்டும், இல்ல மக்கள் வந்து இருக்கிற இடத்துல மேம்பாலம் வேணும், நிறைய வீடுகள் போகுது அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதுலயும் வந்துட்டு மக்களுடன் உதவியுடன், மக்கள் உதவியுடன் நான் இன்றைக்கு அதிலும் நான் வெற்றி கண்டிருக்கிறேன். இது வந்துட்டு என்னுடைய தனிப்பட்ட முயற்சி என்று நான் என்றைக்கும் சொல்ல மாட்டேன். இது ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் மக்களுடைய ஆதரவுடன் தான் இன்றைக்கு நான் ஒவ்வொன்றையும் செய்கிறேன் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.